TV seventy ஃபைவ்ல மூணு விஷயங்கள் உள்ள டிவி இது. உங்களுக்கு டச் பண்ணீங்கன்னா பிளாக் போர்டு வந்துடுது, சரிங்களா?
ஓ, full black board.
நான் இந்த colours நம்ம மாத்திக்கலாம், என்ன கலர்ல வேணா பிளாக் போர்டு இதுல நம்ம எழுதிக்கலாங்க,
Okay, ஆ சூப்பராக இருக்குங்க இது.
சரிங்களா? எழுதி நம்ம காமிக்கலாம். இது இது வந்து பசங்களுக்கு சொல்லி தரத்துக்கான இல்ல கான்ஃபரன்ஸ் நடத்தும் போது வச்சுக்கலாம். இது மட்டும் கிடையாது, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடெக்டர் இருக்கு,
ஓ
சரிங்களா? அண்ட் ஷேப்ஸ் இருக்கு, two D shapes, three D shapes எல்லாமே வந்து பண்ணலாம், ஓகேங்களா?
ஓ நானும் ட்ரை பண்ணலாங்களா? இங்கே பாருங்க, சூப்பருங்க. ஆ ஓகே,
ஷேப்ஸ் இருக்கு, பார்ட்டிஷன் மூணு சப்ஜெக்ட்ஸ் மூணு விதமா நம்ம வந்து பண்ணி காமிக்கலாம்.
ஒரே டைமில் மூணு பக்கம் யூஸ் பண்ண முடியுங்களா மேம்?
மூணு பக்கமும் யூஸ் பண்ணலாம். இது இல்லாம
அதை எனக்கு பண்ணி காட்டுங்க. ஒரே செகண்ட் ஓப்பன் பண்ணுங்க.
இதோ இருக்கு பாருங்க, பார்ட்டிஷன் இருக்குங்களா?
ஓகே, பார்ட்டிஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி மூணு செக்ஷனாக பிரிஞ்சிருது. இப்போ ஒரே டைமில் நீங்கள் அங்கேயும் பண்ணலாம் இங்கேயும் பண்ணலாமா?
மூணு செக்ஷனா பிரிஞ்சிச்சா? இங்கே பண்ணலாம், அதுவும் வேற வேற கலர்லயே பண்ணலாங்க.
இருங்க, ட்ரை பண்ணலாம் வாங்க. ஸோ யூடியூப் அப்படின்னு போடுறோம்.
இதோ பாருங்க, இதோ பாருங்க, நான் எழுதியிருக்கேனுங்களே.
ஓ ஸோ சைமல்டேனியஸாக எல்லா பக்கமும் இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஃபேஸ்புக்குன்னு போடுறோம்.
ஆமாங்க.
ஓ சூப்பருங்க.
ஸோ இப்படி நீங்க எழுதலாம்.
ஓகே,
இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணலாம் எக்ஸல்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது இருக்கு.
ஸ்டேஷன் இருக்கு.
இது வந்து நான் ஒயிட் போர்டுக்கு சொன்னேன்.
ஓகே
டச் டிவினா ஃபோர் கே நீங்க இதுல வந்து வந்துடும், two one six zero pixel. So கம்ப்யூட்டராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay, கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்க, உங்களுக்கு இதுல செட் நான் டிவின்னு சொன்னேன்.
ஓ
இங்க பாருங்க, பிளே ஸ்டோர் இருக்கு. பிளே ஸ்டோர்ல எல்லா ஆப்ஸும் இருக்கு. சப்வே சர்ஃபர்ஸும் நாங்க வந்து வச்சிருக்கோம்.
கேம் இருக்கா மேம்?
கேமும் நீங்க விளையாடலாம், பிளே பண்ணலாங்க.
இதை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் சொல்லிடுற கேம் ப்ளே பண்ண முடியுமா அதில்? சீரியஸா? ஒரே கேம் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்க, ஜஸ்ட் அப்படியே கேம் வந்துருச்சு, நம்ம அப்படியே ப்ளே பண்ணுறதாங்களா? ஓ ஓ ஏங்க சூப்பராக இருக்குங்க.
நீங்க பிளே பண்ணலாம் சார் கேமை
ஏங்க இந்த கேம் மட்டும் தானே இல்லை நம்ம இந்த பிளே ஸ்டேஷன் மாதிரிலாம் கனெக்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்க முடியுங்களா?
எல்லாமே கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால்
ஸோ எல்லா கேம்ஸும் இப்போ நம்ம என்ன இன்ஸ்டால் பண்றோம், அதுக்கு தான் பிளே ஸ்டோர் இருக்கு. நீங்க என்னென்ன பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணோமோ அது எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணுமோ இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா பின்னாடி ஓபிஎஸ்னு ஒரு ஹார்ட்வேர் போட்டீங்கன்னா இது கம்ப்யூட்டராகவே மாறிடுங்க.
கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் மேம்.
கம்ப்யூட்டராகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒயர்லெஸ்
சும்மா மேம் இதில் டைப் பண்ணுறதுலாம் இல்லை மேம், மவுஸ் கீபோர்டில் யூஸ் பண்ண முடியுமா?
ஒயர்லெஸ் மவுஸு கீபோர்டு வச்சுக்கிட்டு நீங்க தூரமா உட்காந்துக்கிட்டு நீங்க இதை ஆப்ரேட் பண்ணலாம்.
கம்ப்யூட்டர் மாதிரி ஒர்க் பண்ணிக்கலாம்.
கம்ப்யூட்டராகவே ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதுல ஸ்பிளிட் ஸ்கிரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஸ்பிளிட் ஸ்கிரீன் போட்டீங்கன்னா இந்த சைடு நீங்க ஒர்க் பண்ணிக்கலாம், இந்த சைடு நீங்க
ஓ இங்கே இருக்கு பாருங்க. ஓ மற்ற அதான் சைமல்டேனியஸா
வீடியோ கான்ஃபரன்சிங் பண்ணிக்கிட்டே நீங்க கேமரான்னு இருந்ததுங்களா, இங்க ஒரு வெப்கேம் வச்சுட்டீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்சிங் பண்ணிக்கிட்டே நீங்க இங்க என்ன சர்ச் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
இந்த பக்கம் சர்ச் பண்ணுறதா சர்ச் பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணுறதா ஒர்க் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
டிவி பார்த்துக்கிட்டு கூட நீங்க வேலை பார்க்கலாம், இல்ல பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இங்க வந்து கூகுள்ல ஏதாவது சர்ச் பண்ணிக்கலாம்.
எல்லாம் பண்ணிக்கலாம்.
எல்லா விஷயமும் பண்ணக்கூடிய டிவி.
பண்ணக்கூடிய ஒரு டிவி தான் அது.
இதுக்கான ரேட்டு நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர்ஸ் கொடுத்துறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து.
நெக்ஸ்ட்.